மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டமும் தமிழ்நாடு அரசின் கலைஞர் கைவினை திட்டமும் ஒன்றா? உண்மை என்ன என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு கைவினை கலைஞர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் கலைஞர் கைவினை திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் கைவினை தொழில்களில் ஈடுபட்டுள்ள முப்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்கும் கடன் மற்றும் பயிற்சி உதவிகளை வழங்குகிறது. இது மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டத்திலிருந்து வேறுபட்டது. சமூக நீதி அடிப்படையில் தமிழ்நாட்டில் உள்ள கைவினை கலைஞர்களுக்கு அதிகாரம் அளிக்கும் வகையிலும் கைவினை கலைஞரை தொழில் முனைவோர்களாக உயர்த்திடும் உன்னத நோக்கிலும் முதல்வர் மு க ஸ்டாலின் உத்தரவின்படி கலைஞர் கைவினை திட்டம் என்ற பெயரில் தமிழ்நாட்டிற்கு என விரிவான திட்டம் ஒன்று உருவாக்கப்பட்டு அரசு ஆணை வெளியிட்டுள்ளது. இந்த திட்டம் குடும்ப தொழில் அடிப்படையில் அல்லாமல் இருபத்தி ஐந்து கைவினை கலைகள் மற்றும் தொழில்களில் ஈடுபட்டுள்ள அனைத்து தரப்பு மக்களும் பயனடையும் வகையில் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் புதிய தொழிலை தொடங்குவதற்கும் செய்யும் தொழிலை நவீன வடிவில் விரிவாக்கம் செய்திடவும் கடன் உதவிகளும் திறன் மேம்பாட்டு மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு பயிற்சிகளும் வழங்கப்படும். கலைஞர் கைவினை திட்டத்தில் அதிகபட்சமாக ரூபாய் ஐம்பதாயிரம் வரை இருபத்தைந்து சதவீத மானியத்துடன் கூடிய மூன்று லட்சம் கடன் உதவியும் ஐந்து சதவீதம் வரை வட்டி மானியமும் வழங்குவதோடு தொழில் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும். இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற குறைந்தபட்ச வயது முப்பத்தி ஐந்தாக நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் மர வேலைப்பாடுகள், படகு தயாரித்தல், உலோக வேலைப்பாடுகள் மற்றும் பூட்டு தயாரித்தல், சிற்ப வேலைப்பாடுகள், கற்சிலை வடித்தல், கண்ணாடி வேலைப்பாடுகள், மண்பாண்டங்கள் மற்றும் சுடுமண் வேலைகள், கட்டட வேலைகள், கூடை முடைதல் மற்றும் கயிறு, பாய் பின்னுதல், துடைப்பான்கள் செய்தல், பொம்மை தயாரித்தல், மலர் வேலைப்பாடுகள், மீன் வலை தயாரித்தல், தையல் வேலை, நகை செய்தல், சிலை அலங்காரம் மற்றும் அழகு கலை, துணி வெளுத்தல் தேய்த்தல் மற்றும் இசைக்கருவிகள் தயாரித்தல், துணி நெய்தல் மற்றும் துணிகளில் கலை வேலைப்பாடுகள் செய்தல், பாரம்பரிய முறைகள் ஜவுளி அச்சிடுதல், பாசிமணி வேலைப்பாடுகள், மூங்கில், சணல், பனை ஓலை மற்றும் பிரம்பு வேலைப்பாடுகள், ஓவியம் வரைதல் மற்றும் வண்ணம் பூசுதல், கண்ணாடி வேலைப்பாடுகள், சுதை வேலைப்பாடுகள் மற்றும் பழங்குடியினரின் இயற்கை சேகரிப்புகள் மற்றும் கைவினைப் பொருட்கள் உள்ளிட்ட இருபத்தைந்து வகையான தொழில்களுக்கு கடன் வழங்கப்படும். ஆண்டுக்கு குறைந்தபட்சம் பத்தாயிரம் கைவினைஞர்களுக்கு பயன்பெறும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்தில் பயன்பெற W W W dot M S M E online dot T N dot government dot in இணைய வழியில் விண்ணப்பிக்க வேண்டும். தகுதியான விண்ணப்பங்களை மாவட்ட தொழில் மையத்தின் போது மேலாளர்கள் தலைமையில் உள்ள குழு சரிபார்த்து வங்கிகளுக்கு பரிந்துரைக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள விஸ்வகர்மா திட்டமும் தமிழ்நாடு அரசு கலைஞர் கைவினை திட்டமும் ஒன்று என அண்ணாமலை தெரிவித்திருந்தார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பக்கத்தில் பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை தமிழகத்தில் செயல்படுத்தாமல் குழப்பம் ஏற்படுத்தியதால் தமிழக மக்களுடைய கோபத்தை எதிர்கொள்ள முடியாமல் விஸ்வகர்மா திட்டத்தின் மீது ஸ்டிக்கர் ஒட்டி பெயரை மாற்றி வெளியிட்டுள்ளது திமுக.
திமுக அரசால் தொடங்கப்பட்டுள்ள இந்த புதிய திட்டம் திமுக தொண்டர்களுக்கு பயனளிப்பதற்காக மட்டுமே சில தகுதி தளர்வுகளுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி பிரதமருடைய விஸ்வகர்மா திட்டத்துக்காக விண்ணப்பித்த தமிழக மக்கள் எட்டு புள்ளி நாலு லட்சம் பேருக்கு துரோகம் இழைத்துவிட்டு இந்த உருமாற்றப்பட்ட திட்டத்தின் மூலம் திமுக தொண்டர்களுக்கு மூன்று லட்சம் வரை பிணையில்லா கடன்களை வழங்கி உண்மையான பயனாளிகளுக்கு பிரதமருடைய விஸ்வகர்மா திட்டத்தின் மூலம் வழங்கப்படும் மானியங்களுடைய நோக்கத்தையே நீர்த்து போக செய்திருக்கிறது இந்த திமுக அரசு என்று மக்களுக்கு பயனளிக்காத அரசியல் அர்த்தமற்றது என்பதை மு க ஸ்டாலின் புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.